அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தவம் நீயடி எனக்கு பாகம் பதினேழு. இங்கே ஆங்கே ஏராளமான மலை கிராமங்களும் ஆதிவாசிகள் எனப்படும் மலைவாழ் மக்களும் உண்டு. முன்னேறி வரும் சுற்றுலாத்தலமான மேகமலைக்கு தேனி மாவட்டம் வழியாகத்தான் வர முடியும். அப்படியும் யானைகளிடம் மாட்டிக்கொண்டு தத்தளிப்பவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட மேகமலை மறுபக்கம் ஏறினான் சுகன். மலை கிராமங்கள் இருக்கும் இடம் வரை மாட்டு வண்டி போகும் அளவிற்கு ஒரு வழி இருக்க, மேலே போக போக அதுவும் இல்லை. எட்டி பார்த்தால் தலை சுற்ற வைக்கும் ஆதாள பாதாளம். புலிகள் ஜாக்கிரதை, காட்டு யானைகள் உள்ளன என்று பத்தடிக்கு ஒரு போர்டு வைக்கப்பட்டிருந்தது. முரடு கரடு முரடான பாதையில் கவனமாக பைக்கை செலுத்தி வெகு தூரம் சென்ற பிறகு மலைக்குகை போன்ற ஒரு இடத்தை கண்டு கொண்டான். அதுவே சரியான இடம் என்று தோன்ற வேலுவும் சரியான இடம் என்றான். மறுநாள் அதிகாலை தேவையான பொருள்களை எடுத்து வந்து வைத்துக் கொள்வது என்று பேசிக்கொண்டு மீண்டும் கீழே இறங்கினர். வரும் வழியில் கேட்ட யானைகளின் சலசலப்புக்கும் மிருகங்களின் குரலுக்கும் அஞ்சவில்லை சுகன். உயிர் போனாலும் அவளுக்கும் சேர்ந்து போக வேண்டும் என்று எண்ணி ஆத்திரத்தில் பல்லை கடித்தான். எல்லாம் முடிந்து இவர்கள் வீடு வந்து சேர்ந்த அதே நேரம் அங்கே நல்லுவின் வீட்டில் ஜான்சியின் அம்மா மூலமாக சேதுவின் இறப்பு அவளுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. வேலைக்கார பெண் மூலமாக விஷயம் தெரிந்த கஸ்தூரிக்கு அதிர்ச்சி என்பதை விட மகளின் வாழ்வை எண்ணி துயரம்தான் அதிகமானது. இதை எப்படி தாங்குவாள் என்ற பயத்துடனேயே கணவனுக்கு தெரியாமல் மகளின் அறைக்கு போனாள். தாலியை இழந்ததற்கே உண்ணாமல் உறங்காமல் கிடக்கும் மகள் தாலி கட்டியவனையும் இழந்துவிட்டோம் என்று தெரிந்தால் உயிருடன் இருப்பாளா? துயரம் தேய்ந்த முகத்துடன் மகளை கண்டாள். பாதியாய் மெலிந்த உடலுடன் படுக்கையில் கிடந்தாள். அனுப்பிய மெசேஜுக்கு பதிலும் இல்லை, சேதுவை பற்றிய தகவலும் இல்லை என்றதும் இந்த சிறையிலிருந்து எப்போது விடுதலை கிடைக்கும் என்று தன் உயிரையே வெறுத்து கிடந்தாள். கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்து மகளின் கூந்தலை வருடியதும் பட்டென்று திரும்பி ஜீவனற்ற விழிகளால் பார்த்து, அம்மா வந்துட்டியா? ஏதாவது வழி கிடைச்சதாம்மா? எப்படியாவது நான் அவர் கூட சேர்வதற்கு வழி சொல்லேம்மா என்று கெஞ்சியவள் எழுந்து அமர்ந்து தாயின் கைகளை பற்றி கொண்டு ப்ளீஸ்மா ஏதாவது செய்மா என்று வேண்டினாள். கஸ்தூரிக்கு கண்ணீரை கொட்டுவதை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. மகளை இழுத்து மார்போடு அணைத்து குடி முழுகி போச்சேடி பாவி மகளே என்று கத்தியபடி கட்டிக்கொண்டு கதற ஆரம்பித்தாள். தாயின் வார்த்தையையும் கண்ணீரும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த தன்னிடம் இருந்து பீத்து எடுப்பது போல் விலக்கி நிறுத்தி என்னம்மா ஆச்சு என்று நடுங்கும் குரலில் கேட்டாள். எதை சொல்வாள் கஸ்தூரி? தாய் தாலி இழந்த மகள் தன்னவனையும் இழந்து விட்டாள் என்பதை எப்படி சொல்வாள்? முகத்தை மூடிக்கொண்டு அழுது துடித்தவளின் துடிப்பே விபரீதத்தை உணர்த்த அம்மா இரு தோள்களையும் பற்றி பீத்து விடுபவள் போல் உலுக்கி எடுத்து அம்மா இப்போ சொல்ல போறியா இல்லையா என்று அலறினாள் ஜான்சி. சதிகார பாவிங்க திட்டம் போட்டு உன் புருஷனை கொன்னுட்டாங்கடி மகளே என்று உரைத்துவிட்டு உயிர் வதையாய் வாடும் மகளை இழுத்து அணைத்து கொண்டாள் கஸ்தூரி.
இடியாய் விழுந்தது. இதயம் பிளந்ததா? உயிர் உருகிப் போனதா? ஜீவனை இழந்த என் கண்கள் இனி என்னவனைக் காணாதோ? நீ கட்டிய தாலியை நான் கழட்டிய நேரம் யமன் வந்துவிட்டானோ? என்னால் தானே சேது நீ இல்லாமல் போனது என்னால் தானே சேது. கத்தக்கூட தோன்றாமல் அப்படியே ஸ்தம்பித்தாள் ஜான்சி. பேச்சின்றி போன மகளுக்கு மூச்சு இருக்கிறதா என்று பயந்தவள் போல் தலையை தூக்கி மகளை பார்த்து ஜான்சி ஜான்சி என்று அழைத்தும் பதிலில்லாமல் அவள் நிலையின்றி வெறிக்க பட்டு பட்டு என்று கன்னத்தில் அறைந்து ஏய் ஜான்சி என்று அதட்டியதும் உயிர் வந்தது போல் சிலிர்த்து கொண்டாள். தாயின் வார்த்தையால் நெஞ்சம் பிளவாகி போனதில் நெடுந்துயர் கொண்ட ஜான்சி நீண்ட குரலெடுத்து ஐயோ சேது என்னை விட்டுட்டு போயிட்டியாடா என்று கத்திய கத்தலில் அந்த கட்டிடமே அதிர்ந்து உலுங்கியது. மகளின் கூக்குரல் கேட்டு மாடியேறி வந்தார் நல்லு. அப்பனை கண்டதும் அழுது கொண்டிருந்தவள் கட்டிலில் இருந்து தாவி இறங்கினாள். பத்திரகாளியாய் எதிரில் வந்து நின்று அவர் சட்டையை பிடித்து அட பாவி என் புருஷனை கொன்னுட்டியா? எங்களை விட்டிருந்தா எங்கேயாவது போய் பிச்சை எடுத்தாவது பொழைச்சிருப்பமே. இப்படி அநியாயமா கொன்னுட்டியேடா பாவி என்று கத்தியவளை என்னடி ஓடுகாலி நாயே மரியாதை குறையுது என்று ஒரு அறை விட்டு அலட்சியமாக உதறி தள்ளினார். அவன் விதி போய் சேர்ந்துட்டான். ஒப்பாரி வைக்காம ஒழுங்கா இருக்கிற வழியை பாரு. இல்லனா வை அவன் கூட இன்னும் இரண்டு பேர் இருந்தானுங்களே அவனுங்களையும் சத்தமில்லாம போட்டு தள்ளிடுவேன் என்ற மிரட்டலுடன் அறையை விட்டு வெளியேறினார். தரையில் சுருண்டு கிடந்தவளின் அருகே வந்து அமர்ந்து அழாதம்மா என்று மகளை தூக்கி மடியில் கிடத்தினாள் கஸ்தூரி. நான் பாவிமா அவரை விரட்டி விரட்டி காதலிச்சு கல்யாணத்துக்கும் வற்புறுத்தி கடைசியில் என்னாலேயே சாவும் வந்துடுச்சே. நான் அவர் லைஃப்ல வரலனா அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமா இருந்திருப்பாரே என்று சொல்லி சொல்லி அழுதவள் ஒரு கட்டத்தில் அழுவவும் முடியாமல் மயங்கி சரிந்தாள். வானம் கருத்திருக்கு வட்ட நிலா வாடிருக்கு ஏங்கி ஏங்கி அழுகிறேனே என்னவனே எங்கே போனாய்? கருமேகம் கூடியிருக்கு நிலவு அதில் மறைஞ்சிருக்கு மேகம் கலைந்ததும் நிலவாக நீ தெரிவாயா கண்ணே? உயிரின் உயிரை இழக்கும் வலி காதலில் மட்டுமில்ல நட்பிலும் உயிர்வதைதான். கதறலும் நின்று கண்ணீரும் நின்று காய்ந்து போன சருகாக அன்பு கொண்டவனை இழந்து ஆதரவின்றி கிடந்த மகளை பார்த்து பெற்ற வயிறு வெறுமையில் துடித்தது. மகளை விட்டு அகலாமல் அமர்ந்திருந்தாள். கணவனும் இளைய மகளும் இணைந்து மூத்தவளுக்கு இழைத்த அநீதியைக் கண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் கோழையாக இருப்பது இன்னும் கொடும்வலியாக இருந்தது. ஒன்றும் புரியாமல் அமர்ந்திருந்தவளுக்கு தேவி வரும் செய்தி கிடைத்ததும் இன்னும் அதிர்வு அதிகமானது. இன்னும் ஏதாவது பாக்கி வைத்திருக்கிறாளோ என்ற எண்ணத்துடன் காத்திருந்தாள். தேவி வந்தாள். கார் கதவை திறந்து அதே மதர்ப்புடன் திமிராக இறங்கியவள் விரலை சொடுக்கி வாட்ச்மேனை அழைத்தாள். பணிவுடன் வந்து வாய்ப்பொத்தி நின்றவரின் தாடையில் தனது கைவிரல்களை பதித்துவிட்டு ஹாரன் சத்தம் கேட்டதுமே கேட்டை திறக்காம எங்கடா போன என்று கோபமாக கேட்கவும் இல்லம்மா நாய்களுக்கு சாப்பாடு கொடுக்க போயிட்டேன் என்று அத்தனை பேரின் முன்பு அறை வாங்கிய அவமானத்தில் குறுகி போய் நின்றிருந்தான். நாய்க்கு சாப்பாடு கொடுக்க போனியா இல்லை நீ கொட்டிக்க போனியா? இனி என் கார் ஹாரன் சத்தம் கேட்ட உடனேயே கேட்டை திறத்து ரெடியா வச்சிருக்கணும் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு வீட்டுக்குள் வந்த மகளை பெருமையுடன் பார்த்தார் நல்லு. தகப்பனை ஆத்திரமாக பார்த்தவள் நாய்களை கவனிக்க தனியா இன்னொரு ஒரு நாயை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க டேடி.
கேட் திறக்க த்ரீ மினிட்ஸ் லேட் என்று முழக்கமிட்டுவிட்டு தனது அறைக்கு செல்ல மாடியேறவும் அவள் பின்னாலேயே நல்லுவும் ஓடினான். மன்னிச்சுக்குங்க பாப்பா, முதல் வேலையா ஒரு ஆளை போடுறேன் என்று மூச்சு வாங்க பேசியவரை அலட்சியமாக பார்த்து நான் ரெஸ்ட் எடுக்கணும், அப்புறமா பேசலாம் என்று கூறிவிட்டு அறைக்குள் நுழைந்த நுழைந்து கதவை சாத்தினாள். பாப்பா ஏதாவது சாப்பாடு என்று அவர் சொல்லி முடிக்கும் முன் கதவு முகத்தில் அறைவது போல் மூடப்பட்டது. மூடிய கதவை பார்த்துவிட்டு ரொம்ப தூரம் கார் ஓட்டிக்கிட்டு வந்த களைப்பாய் இருக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும், பிறகு பார்க்கலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு கீழே இறங்கினார். மதியம் ஒரு மணிக்கு சென்று படுத்தவள் மாலை ஆறு மணி வாக்கில் ஜான்சியின் அலறல் கேட்டு திடுக்கிட்டு எழுந்தாள். இருக்குமிடம் புரிந்து எழுந்தவள் இன்டர்காமில் காப்பி எடுத்து வரும்படி கூறிவிட்டு முகம் கழுவி கொண்டு வந்தாள். காப்பி எடுத்து வந்தது நல்லுதான். வாங்கி கொண்டவள் என்ன டேடி நீங்கள் எடுத்துட்டு வரீங்க என்றபடி சோபாவில் உட்கார எதிரில் அமர்ந்தவர் உன்கிட்ட பேசணும் பாப்பா, அதான் நானே வந்தேன் என்றார். மிடறு மிடராக ரசனையோடு காப்பியை குடித்தவள் சொல்லுங்க டேடி என்றாள். பத்து நாள் ஆகும்னு சொல்லிட்டு சீக்கிரமே வந்துட்டியே பாப்பா, ஊட்டியில் வசதி பத்தலையா? தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.